தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள பல பேர் அருவி படம் பார்த்திருப்போம். அந்த அருவி படத்துல வந்து ஒரு காட்சியில வந்து கதாநாயகியை தவிர அந்த காட்சியில் நடித்த அனைவரும் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி அடைவாங்க. அவருடன் சேர்ந்து வந்து இந்த படத்தை பார்ப்போம் பார்க்குறவங்களும் அதிர்ச்சி அடைவாங்க. அதே மாதிரி சம்பவம் நம்ம இந்தியாவில் நடந்திருக்கு. உத்தரகாண்ட்ல ராம்நகர் என்ற பகுதியில் வந்து ஒரே நேரத்துல வந்து பத்தொன்பது பேருக்கு வந்து H I V தொற்று கண்டறியப்பட்டிருக்கு. அவங்க அவங்களுக்கு எப்படி H I V தொற்று பரவிச்சு பார்த்தோம்னா, அதாவது போதைக்கு அடிமையான பதினேழு வயது சிறுமியிட்ட இருந்து அவங்களுக்கு பத்தொன்பது பேருக்கு வந்து H I V தொற்று பரவி இருக்கு. அந்த பதினேழு வயது சிறுமிட்ட இருந்து இவங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, அந்த சிறுமி வந்து பல பேர்கிட்ட வந்து கொக்கைன் பொருள் கேட்டிருக்கு. அப்படி கேட்கும்போது வந்து அவங்க கொடுக்குறவங்க வந்து அந்த சிறுமி வந்து தப்பான வழியில பயன்படுத்திருக்காங்க. சொல்ல போனா வந்து அதாவது போதைக்கு அடிமையானவங்க வந்து என்னன்னா அந்த போதை கிடைக்கணும் அப்படின்னா என்ன வேணாலும் செய்வாங்க, கொலை கூட பண்ணுவாங்க, திருட கூட செய்வாங்க. அப்படிங்கிற வகையில வந்து சில பேர் வந்து பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு போதைப் பொருள் கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து அந்த பெண்ணோட வந்து உடலுறவு இருந்துட்டு போதைப் பொருள் கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து பணத்தும் வாங்கிட்டு உடலுறவும் இருந்துட்டு அந்த போதைப் பொருள் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற வகையில அந்த வெறும் பதினேழு சிறுமி, அந்த சிறுமி வந்து நம்ம இந்தியா படி அந்த பொண்ணு வந்து மைனர் தான், சொல்ல போனா மேஜர் கூட ஆகலை, ஒரு பன்னெண்டாம் பள்ளிக்கூடம் படிக்கும் ஒரு சிறுமி தான். அந்த பொண்ணுகிட்ட வந்து அந்த போதைப் பொருள் இருக்க ஒரே காரணத்துக்காண்டி அந்த பொருள் அந்த பொண்ணுக்கு வந்து H I V தொற்று வந்திருக்கு. அப்போ அந்த அந்த பொண்ணு அந்த பொண்ணோட யாரெல்லாம் உடல் வந்திருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த H I V தொற்று பரவி இருக்கு. அப்படி ஒரு பத்தொன்பது பேரை வந்து உத்தரகாண்ட் அரசாங்கம் வந்து ராம்நகர் பகுதி மருத்துவமனை வந்து கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ அந்த பத்தொன்பது பேருக்கு தான் H I V இருக்குன்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. அப்போ அந்த பத்தொன்பது பேரும் யாருன்னு பார்த்தோம்னா வயசு பார்த்தோம்னா முப்பது வயசுக்குள்ளவங்க தான் பத்தொன்பது பேருமே. அந்த பத்தொன்பதுல பல பேருக்கு வந்து திருமணம் ஆயிருக்கு. அப்போ திருமணம் ஆயிருக்குன்னா அவங்க மனைவிக்கும் H I V தொற்று இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து அவங்க வந்து இவங்க இந்த பெண்ணோட மட்டும்தான் உடல் கொண்டிருக்காங்களா, இல்லை அவங்க மனைவியோட மட்டும்தான் உடல் கொண்டிருக்காங்க பார்த்தா அப்படிலாம் இருக்கா. சொல்ல போனா அவங்க பல பேரோட உடல் பண்ணியிருக்கலாம். அப்படிங்கும் போது வந்து அவங்களுக்கும் H I V வந்திருக்கும். அதே மாதிரி வந்து இந்த இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா கொக்கைன்ங்கிற போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க. அவங்கெல்லாம் அந்த கொக்கைனை வந்து ஊசி மூலமா எடுத்துக்கிறாங்க. அப்படி ஊசி மூலமா எடுக்கும் போது வந்து ஒரு ஊசியை வந்து எல்லாருமே பயன்படுத்துறாங்க. அந்த ஒரு ஊசியில வந்து பத்து பேர் நூறு பேர் முதற்கொண்டு மாத்தி மாத்தி இந்த ஊசியை போட போய் அந்த ஊசி மூலமா வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து H I V பரவி இருக்கு பரவி இருக்கும். சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த ஒரு பெண்ணிட்ட இருந்து பத்தொன்பது பேர்கிட்ட பரவி இருக்கு. இப்போ வரைக்கும் பத்தொன்பது தெரியுது. அப்ப தெரியாம எத்தனை பேர் இருப்பாங்க? அப்போ பத்தொன்பது பேர்கிட்ட இருந்தும் எத்தனை பேர் பரவி இருக்கும்? அப்படிங்கும்போது இது ஒரு சங்கிலி தொடர் தான் போயிட்டே இருக்கு. இது காரணம் வந்து நம்ம நாட்டுல வந்து விழிப்புணர்வு இல்லை, திருமணம் கடந்த உட உண உறவு, அப்புறமேட்டு பார்த்தா போதைப் பொருள் அதிகமாக தான் முக்கிய காரணமா இருக்கு. இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்தினாலும் திருமணம் கடந்த உறவை கட்டுப்படுத்தினாலுமே கண்டிப்பா H I V குறைக்க முடியும். H I V virus எப்போ கண்டுபிடிக்கப்படுதுன்னா வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தான் இந்த வைரஸ் கண்டுபிடிக்கப்படுது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தான் இந்த வைரஸ் பரவிருக்கான்னு பார்த்தா அப்படிலாம் இல்லை. இப்போ ஒரு வைரஸ் பரவுன்னு வச்சுக்கோங்களேன், வைரஸ் பரவிக்கிட்டே இருக்கு. அப்போ அதை கண்டுபிடிக்க வருஷம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஆனா அந்த வைரஸ் தோன்ற வருஷம் வந்து யாருக்குமே தெரியாது. சொல்ல போனா வந்து கடந்து கடந்து பல ஆண்டுகள் வந்து கடந்து வந்துட்டே தான் இருக்கும். சொல்ல போனா அதிகமா ஒரு இடத்துல மக்கள் பாதிப்படையும் போது அது என்ன வைரஸ் ஆராய்ச்சி பண்றாங்க.
பண்ணுவாங்க. அப்பதான் அதை கண்டுபிடிக்க முடியும். அப்போ கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஆனா அதுக்கு முன்னாலே ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்திலே இந்த வைரஸ் வந்து வெஸ்ட் ஆப்பிரிக்காவில இருந்து இருந்திருக்கு. வெஸ்ட் ஆப்பிரிக்கால ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்திலே அதிக பேர் இருந்திருக்கு. ஆனா கண்டு அப்போது அது அது வந்து அந்த விழிப்புணர்வு இல்லை, எதனால இறக்குறாங்க, எதனால இந்த நோய் வருதுன்னு கண்டுக்கிறாம எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாம அறிவியல் வளர்ச்சி இல்லாம வந்து பல பேர் இறந்துருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தான் இந்த வைரஸை கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கடுத்து இந்த இந்த வைரஸ் வந்து அந்த பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இந்த பகுதியில வந்து வெஸ்ட் ஆப்பிரிக்கால ஒரு சில அந்த சுற்றுவட்டார பகுதியில மட்டும்தான் இருந்திருக்கு இந்த வைரஸ் வந்து. அதுக்கடுத்து எப்போ உலகம் ஃபுல்லா போச்சுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல தான் உலகம் ஃபுல்லா அந்த வைரஸ் வந்து பயணிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வந்து உலகம் ஃபுல்லாவே இந்த வைரஸ் வந்து பரவுது. சொல்லப்போனா அந்த ஆப்பிரிக்கா நாடுகள், ஆப்பிரிக்கா கண்டத்துல உள்ள பெண்களை வந்து பாலியல் அடிமையை வந்து உலகம் முழுவதும் பயன்படுத்தியிருக்காங்க. அங்க அந்த நாடு இன்னும் அடிமையாக தான் இருக்கு. சொல்லப்போனா ஆப்பிரிக்கா நாடு இன்னியும் மேற்கத்திய நாடுகளுக்கு அடிமையாக தான் இருக்கு. அப்ப இப்பவுமே அடிமையா இருக்குன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருந்திருக்கும்? அப்போ அந்த அந்த நாட்டில் உள்ள பெண்கள் எல்லாமே வந்து உலகம் முழுவதும் வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. எதுக்கு? பாலியலுக்கு, பாலியல் விபச்சாரத்துக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதன் மூலமா பரவி இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதன் மூலமா உலகம் முழுவதும் பரவி இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த hiv வந்து குரங்குல இருந்து தான் மனுஷனுக்கு பரவுச்சுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை நம்புறாங்க சில பேர். அது உண்மையா பொய்யான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்லுதுன்னா உலகம் முழுவதும் நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஆறு மில்லியன் மக்களுக்கு வந்து இந்த hiv தொற்று இருக்குங்க. சொல்லப்போனா ஒரு மில்லியனா பத்து லட்சம். அப்போ அத்தனை உலகத்துல அத்தனை நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஆறு புல் மில்லியன் மக்களுக்கு வந்து இந்த hiv இருக்குன்னு சொல்றாங்க. உலகத்துல இந்தியா வந்து முத மூணாவது இடத்துல இருக்கு. முதல்ல மூணாவது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல பார்த்தா ஆப்பிரிக்கா தான் முதல் இடத்துல இருக்கு, மூணாவது இடத்துல இந்தியா இருக்கு. இந்தியாவில மட்டுமே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த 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 ஆண்டு படி கணக்குப்படி பார்த்தோம்னா டூ ரெண்டு புள்ளி ஆறு ஒன்பது மில்லியன் மக்களுக்கு வந்து hiv தொற்றுக்குன்னு கண்டுபிடிக்கப்படுது. சொல்லப்போனா இந்த hiv தொற்றுனால வந்து இறப்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டு வந்தாலுமே ஆனா இந்த hiv தொற்றோட பாதிப்பு வந்து அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? வந்து சில பேருக்கு காச நோய் இருக்கும். இந்த காச நோய் வந்துச்சுன்னா அவங்க அவங்க உடம்புக்கு வந்து காச நோய் மட்டும் தான் பிரச்சனை. சில பேருக்கு புற்றுநோய் இருக்கும், அவங்களுக்கு வந்து புற்றுநோயால மட்டும்தான் பிரச்சனை. சில பேருக்கு சுகர் இருக்கும், அந்த சுகரால மட்டும் அவங்க உடம்பு பிரச்சனையா இருக்கும். ஆனால் இந்த ஹெச்ஐவிங்கிற வைரஸ் உடம்புல வந்துச்சுன்னா நம்ம உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்திலாம் கம்மியாயிரும். கம்மியான உடனே உலகத்தில் உள்ள எல்லா நோயுமே வந்து அந்த மனுஷனுக்கு வந்து அட்டாக் ஆயிரும். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியான உடனே அவன் உடம்புக்குள்ள வந்து என்னென்ன நோயெல்லாம் போகக்கூடாது, என்னென்ன நோயெல்லாம் போக முடியுமோ எல்லா நோயுமே வந்து அவங்க உடம்புல போயிருது. அதனால வந்து அவங்க வந்து உயிரிழக்கிறாங்க. சொல்லப்போனால் இந்த hiv வந்து இந்த இந்த hiv பெற முக்கிய காரணம்னு பார்த்தோம்னா உடல் உறவு, அதாவது திருமணம் கடந்த உடல் உறவு. அதுக்கடுத்து என்ன பார்த்தோம்னா போதை ஊசி பயன்படுத்துறது. போதை ஊசி பயன்படுத்துறாங்க. போதை ஊசி சில நேரம் வந்து முடி வெட்டுற முடி வெட்டுற கடை, சலூன் கடையில் அங்கே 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 அது மூலமாக ப பரவுது. அதுக்கு பார்த்தோம்னா மாசமா இருப்பாங்கல்ல கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் மூலமாகவும் அவங்க குழந்தைகளுக்கு பரவுது. சொல்லப்போனால் நம்ம இப்போ கூட நம்ம ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு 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 வருஷத்துக்கு முன்னால விருதுநகர்ல ஒரு செய்தி படிச்சிருப்போம். என்னன்னா ஒருத்த ஒருத்தவங்க வந்து கர்ப்பமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒருத்தவங்க ரத்தம் கொடுக்குறாங்க. அவங்க ரத்தத்தை வந்து பரிசோதனைக்காமலே அவங்க உடம்புல ஏற்றிடுறாங்க. அது அரசு மருத்துவமனையில் ஏற்றிடுறாங்க. ஏற்றுனா பிறகு அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து AIDS இருக்கு, hiv இருக்கு தெரிய வருது. அப்போ அவங்க ஆஸ்பத்திரிக்கு வந்த புதுசுல வந்து உடம்புல எந்த ஒரு hiv எந்த ஒரு வைரஸும் கிடையாது. ஆனால் அந்த ரத்தம் ஏற்றினா பிறகு hiv virus தொற்று வருது. அப்போ யார் ரத்தம் அவங்க பெண்ணு கொடுத்தாங்களோ அவங்க உடம்பு ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்களுக்கு hiv தொற்று உறுதி செய்யப்படுது. அப்போ ரத்தம் ரத்தம் கொடுக்குறாங்க, ரத்த ரத்தத்தின் மூலமாக வந்து இந்த hiv வந்து பரவுது. முக்கிய காரணம் பார்த்தா உடல் உறவு, அப்புறமேட்டு பார்த்தோம்னா கர்ப்பிணி பெண்கள் மூலமாக, அதுக்கடுத்து ரத்தம் கொடுக்கறது மூலமாக, அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா இந்த ஊசி, போதை ஊசி பயன்படுத்துறது, இந்த முடிவெற்ற கடையில வந்து ஒரே பிளேடை மாற்றி மாற்றி போடுறது, இதனால வந்து hiv வந்து ஈஸியாக மக்கள் மத்தியில் பரவுது. அப்போ இந்த hiv வந்து மிகப்பெரிய ஆட்கொல்லி நோய் சொல்ல போனால் வந்து இந்த hiv வந்துச்சுன்னா உடம்பு அவ்வளோ பெரிய பாதிப்பு வருது. அப்போ நம்மளை வந்து நம்ம தான் பார்த்துக்கிறணும், நம்ம தான் பாதுகாத்துக்கிறணும். நம்ம வந்து அந்த நோயிட்ட இருந்து நம்மளை தான் நம்ம தான் தற்காத்து கொள்ள வேண்டும். இதுக்கான பல வழிமுறைகள் இருக்குது, அதை யாருமே நம்ம பின்பற்ற கிடையாது. சொல்ல போனால் வந்து திருமணம் கடந்த உறவு இருக்கக்கூடாதுன்னு திருமணம் கடந்த உறவு தான் இருக்கு. அதுக்கடுத்து போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாதுன்னா போதைப் பொருளை பயன்படுத்துறாங்க. முக்கியமாக இந்த hiv பரவ முக்கிய ரெண்டு காரணம் நான் என்ன சொல்லுவேன்னா, திருமணம் கடந்த உறவு, அதுக்கடுத்து பார்த்தோம்னா போதை போதை பொருள் பயன்படுத்துவது. இந்த போதைப் பொருளை தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி கம்மி பண்ணிட்டோம்னா குறைச்சிட்டோம்னா இந்த hiv தொற்று வந்து நம்ம வந்து காப்பாற்றலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா திருமணம் கடந்த உறவு, திருமணம் கடந்தவங்க கம்மியாச்சுன்னா இந்த hiv தொற்று வந்து பாதுகாக்கலாம். நம்ம நம்மளை பாதுகாத்து கொள்ளணும்னா நம்மளுக்கு தான் வந்து அறிவு வேணும். சொல்ல போனால் நம்ம வந்து சரியா இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வராது. சொல்ல போனால் வந்து நம்மளை பாத்துக்கிற கடமை வந்து நம்மளுக்கு தான் இருக்கு. இதனால அனைவரும் வந்து ஒரு விழிப்புணர்வுடன் சு சுறுசுறுப்புடன் விழிப்புணர்வுடன் கண்டிப்பாக செயல்படணும்.